வாழைக்காய் பொரியல் வைக்க போகிறோம். வாழைக்காயை நல்லா வேக வச்சாச்சு. அடுப்பில் வச்சு வேக வச்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கு. சரிங்களா? என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு பூண்டு நச்சு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். சரிங்க, கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டதும் பச்சை மிளகாய் போட்டால் நல்லா இருக்காது வாழைக்காய் பொறுத்தளவு. இப்போ மிளகு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் பொரியட்டுங்க. பொரிஞ்சதும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஆயிடுச்சு. நம்ம பூண்டு சதைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சிம்மில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் வணங்கட்டும். வாழைக்காய் போதுங்க. இருந்தாலும் நம்ம அங்கே வச்சு வேக வைக்க போகிறோம். போதும், அவ்வளோ வாய் இருந்தால் எடுத்துடலாம். இது பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கணுங்க.
மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வேகட்டுங்க. கொஞ்சம் மிளகாத்தூள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக மட்டும் தேங்காய் போட்டுக்கோங்க. பிடிக்காதவங்க போடாங்க, பிடிக்கிறவங்க கொஞ்சம் லைட்டாக மட்டும் தேங்காய் போட்டு. சரிங்க. அப்புறம் அடுப்பில் வச்சுருங்க. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? இது மட்டும் கேஸில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ரசம் பார்த்தீங்கன்னா ரசம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அம்மா சோறு வச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு முடியாது. சாப்பாடு தண்ணி எல்லாம் கொதிக்குது. இனி அரிசி போட வேண்டியதுதான். சரிங்க. ம் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay friends.